அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, எனக்கு மனசுல ரொம்ப தச்ச நிகழ்ச்சி, அதை திரும்ப திரும்ப நினைக்கணும் அப்படின்னு நினைக்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அது. என்ன அப்படின்னா, ரிச்சர்ட் நிக்சன் அப்படின்னு ஒரு ஆங்கிலேயர், நான் சொல்றது 100 வருஷங்களுக்கு முன்னால 1920 அந்த சமயங்கள்ல இங்கிலாந்துலேருந்து இந்தியாவுக்கு வரார், பாரதத்துக்கு வருகின்றார். காசியிலே ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர், அவருடைய மனைவி, அவங்க பக்தியா இருக்காங்க, ஆனால் இல்லறத்தில் இருக்காங்க. அப்போ இவர் இந்த ரிச்சர்ட் நிக்சன் வரும்பொழுது, பாரதத்துக்கு வரும்போது ஒரு ஆன்மீக தேடலால் தான் இங்கே வரார். அங்கே காசியில் நிறைய அறிஞர்களை மகான்களெல்லாம் பார்க்கலாங்கிறனால அவர் காசிக்கு போகிறார் முதல்ல. அங்கே இந்த பேராசிரியரோடு அவருக்கு அறிமுகம் கிடைக்கிறது. பேராசிரியர்கிட்ட பேச ஆரம்பித்தவர் அந்த அம்மா ஆன்மீகத்தை பற்றி சொல்கிறது இவருக்கு பிடிக்க அவருடைய வழிகாட்டுதலை நாட ஆரம்பித்தார். கொஞ்ச நாளில் எதேச்சியா அந்த அம்மா வந்து இல்லறத்தை துறந்து துறவியாகி இமயமலையில் போய் உக்காந்துடுறாங்க. இப்போ இவருக்கு அப்போ இவர் என்னுடைய குருங்கிற ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறார். யார்? Richard Nixon. அப்போ அவர் அந்த அம்மா இமயமலையில் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போய் அவங்களுடைய பாவம் என்ன அப்படின்னா, கோபாலனின் தாயாக தன்னை கருதி கொள்கிறார், பாலகோபாலனை உபாசிக்கிறார். அவர்கிட்ட போய் இவர் சீடனாக சரணடைகிறார் இந்த ரிச்சர்ட் நிக்சன். அப்போ அவருக்கு கிருஷ்ண பக்தியினுடைய சூக்ஷ்மங்களெல்லாம் இந்த அம்மா சொல்லி கொடுத்துட்டு அவருடைய பேரையே கிருஷ்ண பிரேமின்னு மாத்துறார். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருந்த மகான் அந்த கிருஷ்ண பிரேமி இல்லை, இவர் ரிச்சர்ட் நிக்சன்கிற ஆங்கிலேயர், கிருஷ்ண பிரேமின்னு பேர் கொடுக்குறாங்க. அவர் நிறைய அவர் அப்படியே அந்த அம்மாவுடைய வழிகாட்டுதலில் கிருஷ்ண பக்தியில் முன்னேறி ரொம்ப நல்லா வந்துடுறார். ரொம்ப நாள் கழிச்சு அவர் பாரதம் முழுக்க பாத யாத்திரை கிளம்பி வரும்பொழுது அவர் சொல்கிற, இந்த பாரத தேசம் வெளியில பார்க்கறதுக்கு குப்பையும் அதுவுமா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னா கூட உண்மையில் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மண் துகளும் எனக்கு எப்படி தெரியுதுன்னா, ஞானிகள் மகான்களுடைய பாதங்கள் பட்டு அப்படியே தெய்வீகம் பொலிவதாகவே நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்படி அவர் பாரதம் முழுக்க வரும்பொழுது இந்த தென்னாட்டுக்கும் வருகிறார். ஸ்ரீரங்கத்தில் அவருக்கு அற்புதமான அனுபவங்கள் எல்லாம் கிடைக்கிறது. அப்புறம் திருவண்ணாமலைக்கு வரார். திருவண்ணாமலைக்கு வரும்பொழுது ஸ்ரீ ரமண மகர்ஷிகளை அவர் தரிசனம் பண்ணி அவருடைய அந்த அறையில் அவரை வழக்கமாக ஒரு இடத்துல படுத்திருப்பார். எல்லாரும் அங்கே உட்காந்து தியானம் பண்ணி கொண்டிருப்பார்கள். யாராவது கேள்விகள் கேட்டால் சில சமயம் அவர் பதில் சொல்லுவார். பொதுவாக மௌனமாக இருப்பார், கேட்டால் பதில் சொல்லுவார். அப்படி கூட பட்ட சூழ்நிலையில் இவர் வந்து இந்த கிருஷ்ண பிரேமி வந்து ரமண மகர்ஷிகள் முன்னாடி அமர்ந்து தியானம் பண்ணி கொண்டே இருக்கிறார். அவர் ஏற்கனவே சித்த புருஷராக தான் இருக்கிறார் இந்த கிருஷ்ண பிரேமி. அவர் அப்படி தியானம் பண்ணும் பொழுது வழக்கத்துக்கு மாற அவர் மனசுல Who am I, நான் யார் அப்படிங்கிற கேள்வி கிளம்புகிறது. இவருக்கு ஏன் இப்படி சொல்லுது? உடனே அவர் பணிவோடு நான் ராதாகிருஷ்ணனின் அடிமை அப்படிங்கிறார். நான் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. உடனே இவர் சொல்றார் ராதாகிருஷ்ணனின் அடிமை. எல்லாம் மனசுக்குள்ளே நிகழ்கிறது. உடனே அப்புறம் இவர் அமைதியாக தியானம் பண்றார். திரும்ப அந்த கேள்வி கிளம்புகிறது, ஹோமை ஹோமை. அது வரும்போதெல்லாம் நான் ராதாகிருஷ்ணன் அடிமைன்னு இவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஒரு 3-4 தடவை இப்படி நடந்தப்புறம் அவருக்கு விளங்கி விடுகிறது, ரமண மகர்ஷியுடைய சாநித்திய விசேஷத்தினால அவர் நம்மை இந்த நான் யார் விசாரத்தில் செலுத்த முனைகிறாருங்கிறது இவருக்கு புரிஞ்சிருது. அவருடைய திருவருள் எனக்கு கிடைச்சிருது. அப்ப அவர் சொல்றார், தியானத்திலேயே மகரிஷிட்ட பேசுறார், பகவானே நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. நான் யார் என்று தேடி போனால் இந்த அகந்தை நான் ஓடி போய்விடும். இந்த சாதாரண நான் இன்னார் நம்மளை பற்றி நினைச்சிட்டு இருக்கோமே, இந்த மாயா காரியமான இந்த அகந்தையானது அதை தேடி போனால் ஓடி போய் இல்லாமல் போயிடும். திருடனை தேடினா உட்காந்துட்டா இருப்பான், அவன் பிடிபடுற மாதிரி ஓடி போயிடுவான். அந்த மாதிரி அகந்தை நான் ஓடிவிடும். அப்புறம் என்ன எஞ்சிருக்கு? வேறுபாடே இல்லாத அத்வைத்த நிலை மிஞ்சும். அது எனக்கு புரிகிறது பகவானே. ஆனாலும் அடியேனுடைய முறை இந்த தாசோகம் பாவனை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே அவர் பகவான்கிட்ட கேட்கிறார். உடனே அவர் சொல்றார் சிரிச்சுட்டே, சரி, அதாவது நீ இவ்வளவு தூரம் பக்தியில வந்திருக்கிற, ஆனாலும் உனக்கு இந்த ஞான நிலை தெரியாமல் போயிடக்கூடாது. ஏன்னா உச்ச நிலையில் பக்தியும் ஞானமும் வேறல்ல. அதனால அந்த அனுபவத்தையும் கொடுத்துட்டு பழையபடி நீ உன் இயல்புல இருந்துக்கோன்னு அவர் சொல்றார். அந்த சாநித்திய விசேஷத்தினால் அவருக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டது. இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஞானி சோகம் சக அகம், அவனே நான், எவன் பிரம்மா, பிரம்மம், பரபிரம்மம் உண்மையில் நானே என்று ஞானி சொல்லுகிறான். பக்தன் தாசோகம், பரபிரம்மமாகிய பரம்பொருளாகிய ஸ்ரீ விஷ்ணு பகவானினுடைய அடிமை நான் அப்படின்னு சொல்றானா. இதுதான் பக்தனின் பாவம். இப்போ குருதேவர் சொல்ற, இந்த பாருப்பா, இந்த அகங்காரம் இருக்கே அது இந்த அரச மரம் போல வெட்ட வெட்ட திரும்ப திரும்ப தளிர்த்து கொண்டே இருக்கும். அதுவும் இந்த செவர்லெல்லாம் எப்படியோ இந்த அரச மரம் முளைக்க ஆரம்பிச்சிரும் பாருங்க. காக்கா பறவைகளாக எச்சம் போட்டு அந்த விதை உள்ள செவத்தில் விழுந்து அது அப்படியே முளைச்சிரும். அது அப்படியே கவனிக்காமல் விட்டால் பெருசாக போயிடும், கட்டடத்தில் விரிசல் வந்து எத்தனையோ பிரச்சனை பண்ணும். அது மாதிரி தான் இந்த அகங்காரம் மனசுக்குள்ளே இருந்து கண்டுபிடிக்கப்படாமல் இருந்து சாதகனுக்கு எல்லா தொல்லைகளையும் கொடுக்கும். வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா துன்பங்களுக்கும் மூல காரணம் அகங்காரம் தான். சுவாமி Chidbhavananda மகாராஜ் ரொம்ப அழகாக அடித்து சொல்லுவார், நீ காரணங்களை ஆராய்ச்சி பண்ணி பாரு, உன்னுடைய துன்பங்களுக்கான காரணங்களை, அவையெல்லாம் அகங்காரம் என்கின்ற மகா காரணத்தில் ஒடுங்கிவிடும். சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கலாம், சூழ்நிலை மாறுபாடுகளுக்கு ஏற்ப. அதையெல்லாம் எங்கே கொண்டு வரலாம்? நாம ஒரு இடத்துல முடிச்சிடலாம். அது எது? அகங்காரம். அகங்காரம்ங்கிறது என்ன? நான் இந்த உடல் என்று எண்ணுகிற எண்ணம், அல்லது நான் ஒரு தனி ஜீவன் என்று எண்ணுகிற எண்ணம். அப்படி தன்னை பிரித்து சின்னதாக காட்டக்கூடிய இந்த அறியாமையில் முளைத்த இந்த அகங்காரம் இருக்கே, அதனால இந்த அகங்காரத்தை என்ன பண்ணணும்? முக்திங்கிறது என்ன? அகந்தை உரு அழிதலே முக்தி என்று எல்லா சாஸ்திரங்களும் சொல்லுகின்றன. ஸ்ரீ ரமண பகவான் தன்னுடைய உள்ளது 40 கடைசி வரியில அதை வச்சுட்டார். என்ன சொல்றார்? அகந்தை உரு அழிதலே முக்தி. அப்ப அந்த அகந்தை உரு அழியும் போதுதான் முக்தியாகிய மோன நிலையும் கிட்டும். அது